என்பதை அறிந்து அதன் மூலமாக இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டு இன்று மக்களிடத்திலே நாங்கள் வைத்திருக்கிறோம். ஆனால் மோடி அவர்கள், மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், இந்த 10 ஆண்டு காலத்து ஆட்சியிலே பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மையோர் அல்லது இந்துக்கள், அவர் சொல்லுகின்ற இந்துக்கள் என்று யாரும் நிம்மதியாக இல்லை என்பதை அவர்கள் வாயிலே சொல்ல முடியாமல், சாதனைகளை சொல்ல முடியாமல், இந்துத்துவாவை மட்டுமே அடிப்படையாக வைத்து அரசியல் செய்து வந்த மோடி தோல்வி உறுதி என்ற பயத்திலே இன்று நாட்டிலே கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே இது போன்ற செய்திகளை பெண்களுடைய தாலியை, அதாவது இந்து பெண்களுடைய தாலியை அறுத்து முஸ்லிம் சிறுபான்மையோருக்கு கொடுப்போம் என்று இது காங்கிரஸ் கட்சி சொல்லி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், எங்களுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே அல்லது எங்களுடைய தலைவர்கள் பேசிய பேச்சிலே எந்த இடத்தில் இது போன்ற ஒரு சொற்கள் நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம் என்பதை நான் நேரடியாக உங்களை வந்து சந்திக்கிறேன், சந்திப்பதற்கான அந்த கால நேரத்தை சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறார். ஆனால் இந்த ஒரு வார காலமாக எந்த விதமான பதிலும் கிடையாது. இந்த மோடியை பொறுத்தளவிலே ஊருக்கு போற இங்க ஒண்ணு பேசுவாரு, கர்நாடகத்துல பேசுவாரு, கர்நாடகத்துல போனா கர்நாடகத்துல 2 பாட்டு எழுதி படிப்பார். அதே போல மகாராஷ்டிராவுக்கு சென்று அங்க ஒண்ணு படிப்பாரு. எல்லாத்தையும் ஏமாற்றுகின்ற ஒரு இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டராகத்தான், பிரதமராகத்தான் மோடி அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்களே ஒழிய மக்களுக்கான பிரதமராக இல்லை என்பதை சொல்லி, மகளிர் காங்கிரஸ் இன்று தமிழகம் முழுவதும் அல்ல, இந்தியா முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டத்தினை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவில் இருக்கின்ற நீங்கள் நேற்று பார்த்திருக்கலாம், கர்நாடகத்திலே, மகாராஷ்டிரத்திலே, மத்திய பிரதேசத்திலே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை மோடி அவர்கள் சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். சரிவை சந்தித்து வெறிபிடித்த நாயாக அலைந்து கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரே தேசம், ஒரே நாடு, ஒரே தேர்தல் என்று சொன்னார். ஆனால் இந்த தேர்தலை 7 கட்டமாக பிரித்து ஏன் நடத்துகிறார்? உத்தரப்பிரதேசத்திலே 80 தொகுதி, 85 தொகுதிக்கு 8, 7 ஆக பிரித்து எதற்காக தேர்தல் நடத்துகிறார் என்றால், அதிலும் திருட்டுத்தனம், அதனை பிராடு செய்வதற்காக இது போன்ற 7 கட்ட தேர்தலாக நடத்துகிறார். காங்கிரஸ் கட்சி அன்றும் இதே நிலைமைதான், இன்றும் இதே நிலைதான், நாளையும் எங்களுடைய நிலை இதுதான். ஒரே நாடு ஒரே இடம் என்பது இந்தியாவில் கிடையாது. கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள், பண்பாடுகள் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மாறுபட்டிருக்கும். அவரவர்களுடைய மாநிலத்திற்கு தகுந்த மாதிரிதான் காங்கிரஸ் பேரியக்கம் மக்களுக்கான ஒரு இயக்கமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மகளிர் காங்கிரஸ் நடத்துகின்ற இந்த போராட்டம் வெற்றியடைய வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்.
காப்பாதீங்கம்மா.
வாங்க வாங்க, நில்லுங்க நில்லுங்க, போறோம்.